புது நம்பரா இருக்கு. இன்னத்துக்கு இந்த மெசேஜ்? மொட்டை மாடிக்கு வருவோமா? என் வீட்டு மொட்டை மாடிக்கு இவங்க ஏன் வர சொல்றாங்க? இவ வேற கொரட்டை விட்டுக்கிட்டு கேட்டு வேற பூட்டி இருக்கு. எப்படி மொட்டை மாடிக்கு வந்தாங்க? ஒரு வேளை பைப் வழியா வந்துருப்பாங்களோ? எல்லாம் இருட்டா இருக்கு, ஒன்றும் தெரியல. டேய், நீ தான் எனக்கு மெசேஜ் பண்ணியா?
ராத்திரியில மெசேஜ் வந்தோன்னு என்ன ஃபிகர்னு நினைச்சியா?
அடி, நீ என்னடா பண்றீங்க? டேய் மருமகனே, இந்த நேரத்துல என்னடா பண்றீங்க? என்னடா பிரச்சனை?
அது ஒண்ணும் இல்லப்பா, நாளைக்கு இவன் ஃப்ரெண்டுக்கும் இன்னொரு ஒரு பிள்ளைக்கு லவ் மேரேஜ், அத பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
லவ் மேரேஜா? யாரா அந்த பொண்ணு?
இன்னொரு ஃப்ரெண்டோட தங்கச்சி மாமா.
ரொம்ப தப்பா தெரியுதே, யாரா அவள லவ் பண்றவன்?
நான் தான்ப்பா.
என்னடா சொல்றவன்? அந்த புள்ள யாரா?
என் தங்கச்சி தான் மாமா.
அட பாவிங்களா, உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நிரூபிக்கிறதுக்கு இதை விட்டா வேற வழியே தெரியலையா?
இல்ல மாமா, ஆரம்பத்துல இருந்து எனக்கு இதுல இஷ்டம் இல்ல. நானே எவ்வளவு கிடைக்க ட்ரை பண்ண முடியல. ஆனா என் தங்கச்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா. நான் என்ன பண்றது மாமா? இதை தவிர வேற வழி தெரியல எனக்கு.
அப்பா, இவன் தங்கச்சிக்கு இவன் தான் சாட்சி கேட்டு போட போறான், எனக்கு நீ. இத சொல்லதான் மேல கூப்பிட்டேன். பிளான் புரியுதா?
உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா வம்பாயிருண்டா. அதுவும் இல்லாம லவ் மேரேஜே வேணாம், அப்பா லைஃப் பாத்துட்டு இருக்கல.
பா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா. என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டிய சமாளிச்சுப்பா. ஒழுங்கா நாளை காலையில ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்து கையெழுத்த போடு. இப்ப கீழே போய் கொரட்டைய போடு.
உங்க அம்மா குரட்டை கூட நான் எங்க போட்டி போடுறது? ஆமா, நாளை காலையில எத்தனை மணி கல்யாணம்?
பொண்ணை தூக்கும் போது.
ஓம் ஜாதவேதசே சனவாமசோமராதி யதோ நிதாஹ திவேதாஹ ஷணப்பரிஷததி துர்கான் விஸ்வாநாவே வசந்தம் துரிதாத்யக்னः தாம் அக்னிவர்ணாம் தபசாம் ஜலந்திம் வைரோஜனிं கர்மபலே சுதிஷ்டாः துர்காம் தேவீகம் சரணமகம் பிரபத்யே.
திவ்யா, ரம்யா அங்க ரெடி ஆயிட்டாளா?
தோ அலங்காரம் பண்ணிட்டு
முகூர்த்தத்துக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் அவள வர சொல்லு. ஆமா, உங்க அப்பா எங்க?
தோ வராரு பாரு.
இந்த மாப்பிள்ளையும்
மாப்பிள்ளை மாதிரி நடைய பாரு. இந்தாங்க, இத பிடிங்க, கொண்டு போய் மாணவரையில வைங்க. சீக்கிரம், டைம் ஆச்சு.
ஹலோ, வாங்க வாங்க. நான் ஒரு முக்கியமான கல்யாணத்துல இருக்கேன். வாங்க, உடனே வந்துருந்தேன். இங்க பாருங்க, ஊர்ல பெரிய மனுஷன் இந்த வட்டாரத்துல உள்ள எல்லா கல்யாணத்துக்கும் கூப்பிடுறாங்க. நான் எப்படி போக முடியும்? இதுல சில வீட்டுக்கு வரலன்னு ஆவலாதி வேற. எனக்கும் ரெண்டு கை ரெண்டு கால் தான் இருக்கு. என்ன சொல்லிய சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
தலைவரை இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
தம்பி, நான் சொல்ல நினைச்சேன், நீங்களே சொல்லிருக்கீங்க.
நான் வந்துருந்தேன்.
யோ வைதாம் பிரம்மணா வேதாம் அமிர்தேனாம் விரதாம் புரி. உட்காருங்க. தஸ்மை பிரம்ம ச பிரம்மாட்ச ஆஜுகீர்த்திம் பிரஜாந்ததோ.
வணக்கம். வாங்க.
ஓம் தர்மாதிரமாஹ ஓம் கவிம் கவீனாம் உபமஸ்ரமஸ்ரமம்.
ரெடி.
வித்மாஹே வக்ரதுண்டாய
சரளா
ரம்யா ரொம்ப கொடுத்து வச்சவ.
ஆமா ஆமா,
வாங்க. நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்க தம்பி.
அண்ணே, அந்த கல்யாண மாப்பிள்ளை கிட்ட போனை கொடுங்க, அவரு கொஞ்சம் வாழ்த்துக்கள் சொல்லணும்.
என்னது மாப்பிள்ளை போன் கொடுக்கணுமா?
வணக்கம்.
குமரா, அந்த மாப்பிள்ளை உனக்கு வாழ்த்து சொல்லணுமா? இந்தா பேசு.
ஹலோ
பங்காளி, நான் தான் Amal பேசுறேன். டேய் பங்காளி, 7:30 to 9 Rahu காலம், இதுல கல்யாணம் வச்சா விளங்குமாடா? நான் தான் அன்னைக்கே சொன்னேனேடா, உன் வீட்லயே எனக்கு ஒரு உளவாளி இருக்கான்னு. டேய் பங்காளி, பக்கத்துல நம்ம சகல விமல் இருப்பாரே, அப்படியே ஸ்பீக்கர் ஆன் பண்ணி போன் அவர்கிட்ட கொடு.
உனக்கு தான் போன்.
பேசுங்க பேசுங்க.
ஹலோ,
thanks சகல, வாங்கி கொடுத்த கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் நல்லாவே வேலை செஞ்சீங்க.
என்னது?
என்ன?
ஆஹா,
என் டார்லிங் ரம்யாவை பத்திரமா அமுச்சு வச்சதுக்கு வாழ்நாள் ஃபுல்லா உங்களை மறக்க மாட்டேன் சகல.
என்னங்க சொல்றவன்?
எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லடி. அவன் என்னைய தப்பு தப்பா கோர்த்து விடுறியா?
தொலைச்சுங்க.
டேய் தம்பி, என்னை அப்படி பார்க்காதப்பா, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல.
ஏ கருப்பா, போனை வச்சுட்டு நீ முழிக்கும் போது நான் சந்தேகப்பட்டேன்டா.
ஒண்ணும் பண்ணல தாத்தா.
என்னங்க Amal என்னென்னமோ சொல்றானே.
டேய் தம்பி, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லப்பா.
எங்கேயும் போயிருக்க மாட்டேன்.
ஐயோ,
கவலைப்படாதம்மா,
இப்படி பண்ணிட்டு போயிட்டாளேங்க. ஐயோ,
அவ எங்க போனானே தெரியல. வீட்டுல ஒரு பக்கம் விடாம தேட சொல்ற எல்லாரையும்.
ஏய், நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு.
கூட இருந்தே குழி பறிச்சிட்டேல, எங்க வச்சிருக்க அவள?
டேய், நான் அப்பல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், அவன் என்னை தப்பா கோர்த்து விடுற, நம்பாதீங்க. செம்னி பாபா, நீங்க அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்கீல, சொல்லுங்க.
ஏய், உன் மேலதான்டா சந்தேகமா இருக்கு. இவனை கொண்டு போய் குமுறுங்கடா, உண்மை தெரியணும்டா.
வாடா.
ஏப்பா, என்னைய தப்பு தப்பா கோர்த்து விட்டு இருக்க, நீனும் அதை கேட்டு போயிட்டு இருக்கியப்பா. உனக்கு ஒரு அசிங்கம்னா எனக்கு தாப்பா.
ஏய், எடுடா வண்டிய.
ஏய், நீ கட்டிக்கு போற பிள்ளைய தூக்கிட்டான். அன்னைக்கு ரெண்டு பேரும் ஒண்ணு போற கல்யாணத்துக்கு கூப்பிட்டேல. ஏய், உனக்கே அல்வா குடுத்தான் பாத்தியா?
என்னடா சொன்ன?
என்ன ஏன் அடிச்ச?
Amal பையன் நம்மள பிரச்சனையில மாட்டி விட்டு ஐயோ, தள்ளாதீங்கடா.
சீக்கிரம் வாங்க, ரம்யா தேடி கண்டுபிடிப்போம்.
சனியனே, எல்லாம் ஒன்னாலதான். ஒன்னு வரை உன் தங்கச்சி பண்ணிட்டு போயிருக்கா.
இந்த பழி ஏன் மேல போடாத,
நகர்ந்து உட்காரு. தம்பி, கொஞ்சம் வேகமா போடா.
டேய், ஏன்டா உன கை இப்படி ஆடுது?
நான் எங்க ஆடுறேன், அதுவா ஆடுது.
ஏ
நைட்டு கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு.
செடிப்புக்கு போட வேண்டியதானே பக்கி. ஏப்பா குமரா, ஒயின் ஷாப் இருந்தா பாத்துன்னு பாருப்பா.
சுளுக்கு எடுத்துருவேன்.
ஆமா, என்ன நீ சுளுக்கு எடுக்கிறது இருக்கட்டு, பாட்டி கிட்ட காக்கா வடைய தூக்குனாப்ல அவன் பொண்ணை தூக்கிட்டு ஓடி போயிட்டேன். அவனை ஒண்ணும் பண்ண முடியல, என்ன பண்றியாக்கு? ஏப்பா டிரைவர், ஒயின் ஷாப்ப பார்த்து வண்டி நிப்பாட்டுப்பா. உனக்கு ஒரு கட்டிங்க வேணுமா?
வாயை கிழிச்சிருவேன்.
ஹலோ எங்கடா இருக்க?
பங்காளி, ஊர் அம்மன் கோயில் கிட்ட.
நான் வந்துட்டு இருக்கேன்டா. பை. டேய் சீக்கிரம் போடா. இங்க தானாடா இருக்கேன்னு சொன்னா எங்கடா போனா?
அதே அந்த வாரான்ல. டேய் அதே வந்துட்டான்ல, அவனை புடிச்சுக்கிறங்கடா. கத்தி எடு.
ஏன்டா என் ஏரியால வந்து என் வீட்டுக்குள்ள புகுந்து நான் கட்டிக்க போற பொண்ணையே தூக்கியிருக்க? உனக்கு எவ்வளவு தைரியம்டா? உன் கைய நான் வெட்டாம விட மாட்டேன்டா.
ஏ லூசு பயல, எப்ப பார்த்தாலும் கண்ணை உருட்டி உருட்டி பேசினா நான் பயந்துருவேனா? பொண்ண நான் தூக்கலடா, நீ தான் தூக்கிட்டு வந்திருக்க.
இவன் என்னடா புதுப்புட்ட போடுற?
என்ன புரியலையா?
இந்த Amal பையன் நம்மளை விட விவரமா தானே இருந்திருக்கேன். பேசாம வாங்கி கொடுத்த கோட்டருக்கு அவனுக்கே விசுவாசமா இருந்திருக்கலாம்.
டேய் புடிடா அவன.
டேய் உன் ஆளுகளை பின்னுக்க கூப்பிடுறா.
டேய் பின்னால வா, பின்னால வாங்கடா.
அசஞ்ச கழுத்தை அறுத்தே விடுவே. அவனாச்சும் நல்லா இருந்து போறான்டா.
டேய் வண்டியில ஏத்துங்கடா அவன.
ஏத்து
எல்லாரும் வண்டியில ஏத்துங்கடா. போடா. சீக்கிரம் போ போ. டேய் போ.
Amal சீக்கிரம் போ, வந்துட்டாங்க, சீக்கிரம் போ,
விடாத விடாத விடாத, அவனை புடி. போ போ, சீக்கிரம் போ.
வேகமா போ. ஐயோ கொஞ்சம் வேகமா போ, வராங்க, போ போ, பக்கத்துல வந்துட்டாங்க, சீக்கிரம் போ.
அவங்க வராங்களான்னு பாரு.
யாரையுமே காணோம்.
வா வா, நிப்பாட்டு நிப்பாட்டு. வாயா, ஓர வாயா, ஓர வாயா. வா, முன்னால வா, ஐயா பக்கத்துல வா.
முன்னாடி வா, முன்னாடி வா. யோ சுரேஷ், வண்டி ஆஃப் பண்ணியா?
வா, நிப்பாட்டு. பேப்பர்லாம் எடுத்துட்டு ஐயாட்ட வந்து காமி வா.
என்ன தம்பி இவ்வளவு ஸ்பீடா வர?
இல்ல சார், ஸ்லோவா தான் வந்தேன்.
எவ்வளவு ஸ்பீட்ல வந்தா?
இல்லைங்கய்யா, 200ல வந்தாங்கய்யா.
அதுக்கு ஒரு கேஸ் போடு. ஆமா, ஆர்சி புக் இருக்கா?
சார் வீட்ல இருக்கு சார்.
அப்படியா, சரி, அதுக்கு ஒரு கேஸ் போடு. லைசென்ஸ் இருக்கா?
சார் அதுவும் வீட்ல தான் சார் இருக்கு.
ஓ அப்படியா, அதுக்கு ஒரு கேஸ் போடு.
சார்.
சரி, அதுக்கு ஒரு கேஸ் போடு.
சார் நான் உங்களை கூப்பிட்டேன் சார்.
ஓ அப்படியா? யோ, மொத்தம் எவ்வளவு ஆச்சு பாரியா?
1300 ரூபா ஆச்சுங்கய்யா.
1300 ரூபா கட்டிட்டு கிளம்பு.
சார் ரொம்ப அதிகமா இருக்கு சார்.
சரி, பையனை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு, ஒரு 10% டிஸ்கவுண்ட் பண்ணு.
1170 ரூபா ஆச்சுங்கய்யா.
சரி, 1170 கட்டிட்டு கிளம்பு.
ஐயோ,
காசே இல்லைங்க சார்.
ஏய், எதுவுமே இல்லைன்ற ஃபிகரை வச்சுக்கிற, ஃபிகர் கழுத்துல நகைய வச்சுக்கிற.
சார் நீங்க மட்டும் லஞ்சம் வாங்குறத நிறுத்திட்டீங்கன்னா இந்தியாவே உருப்பிடும் சார்.
ஏய், நீ ரொம்ப தத்துவம் பேசுற, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து காட்டிட்டு வண்டி எடுத்துன்னு போ. போ.
Sir please sir.
போப்பா, போய் முதல்ல காசு எடுத்துன்னு வாப்பா.
ஏய் போடா போடா.
ஐயோ, அங்க வந்துட போறாங்க, முதல்ல வா.
இவர் கொடுக்குற 10%க்கு 100% வேலை வாங்குறாரு. ஓரவா ஓரவா, நிறுத்து நிறுத்து, ஓர ஓரம், வா வா, இறங்கி வா,
பைக்கை போ.
சார் எதுக்கு சார் நிப்பாட்டுறீங்க?
இறங்கி வா. ஐயா கூப்பிடுறாரு பார்.
வா வா வா.
எதுக்கு சார் நிப்பாட்டுறீங்க?
யோ, ஆர்சி புக் இருக்கா?
இருக்கு சார்.
லைசென்ஸ்?
அதுவும் இருக்கு சார்.
இன்சூரன்ஸ்?
எல்லாம் வீட்ல இருக்கு சார்.
அண்ணே, இவங்கள விட்டுருங்க, என்னைய புடிச்சு வச்சுக்கிறீங்க. காலையில இருந்து வண்டிக்குள்ள வச்சு சுத்துறாங்க, எந்த ஊரு போறாங்கன்னே தெரியலனே.
யோ, உன்னை வச்சு என்ன பண்றது இவன?
சார் இந்தாங்க சார். டேய், அவன் இந்த வழியா தான் போயிருப்பான். ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுங்க. முதல்ல இவனை வண்டியில ஏத்துங்க.
கலெக்ஷன் ரொம்ப கம்மியா இருக்கு.
தூக்குடா.
ஐயோ அம்மா, போலீஸ் காப்பாத்துக்கணே.
அடுத்த கிராக்கி வருங்க ஐயா.
இந்த.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.